ஓசூர் அருகே கடைகள் வீடுகள் முன்பு இருந்த படிக்கட்டுகள் அகற்றம். வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் குடும்பத்துடன் சார் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ஒன்னல்வாடி பகுதியில் சாலை ஓரமாக கழிவுநீர் கால்வாய் கட்டப்பட்டுள்ளது. உயரமாக கட்டப்பட்ட இந்த கழிவுநீர் கால்வாய்களை அருகே உள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சென்று வர படிக்கட்டுகளை அமைத்துள்ளனர். பொதுமக்கள் அமைத்த இந்த படிக்கட்டுகளை நெடுஞ்சாலைத்துறையினர் இடித்து அகற்றியுள்ளனர். இதனால் பொதுமக்கள் தங்களது வீடுகளுக்கும் வியாபாரிகள் கடைகளுக்கும் சிரமத்துடன் சென்று வருகின்றார்கள். சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை கீழே விழுந்து காயமடைந்தும் வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமையன்று வியாபாரிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் தங்களது கடைகள் மற்றும் வீடுகளின் முன்னால் படிக்கட்டுகள் அகற்றப்பட்ட இடத்தில் மீண்டும் இருசக்கர வாகனங்கள் செல்வதற்கும் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கும் ஏதுவாக பாதை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என குடும்பத்துடன் வந்து ஓசூர் சாராட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒன்னல்வாடி கிராமத்துல நாங்கள் வசிச்சு வரோம் ஒரு 40 வருஷமா. இப்போ வந்து ஹைவேக்காரங்க வந்து 5 அடி ஹைட்டா இருக்கு பிச்சு, அதெல்லாம் வந்து அதுக்கு இறங்குறதுக்கு ஏறதுக்கு படிக்கட்டு கட்டியிருந்தோம். பூராத்தையும் வடிச்சு விட்டாங்க. அங்கே வசிக்க மக்கள் உள்ள இருக்கிறாங்க. அவங்களுக்கு வண்டி வெளியே வர முடியல, கார் வெளியே வர முடியல, பூராமே வடிச்சு விட்டாங்க. இப்போ அதுக்கு நம்மளுக்கு ஏதோ நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் வந்து இப்போ கலெக்டர் பார்த்தா பார்க்குறாங்க. நம்மளுக்கு ஏதோ நல்லதா பண்ணுங்க.
என்ன பாதிப்புலாம் இருக்கு?
பாதிப்பெல்லாம் சரி, இப்போ கடை வச்சிருந்தால நம்ம ஏதோ 5 10 அதை சம்பாரிச்சு இருந்தோம். அதையும் இப்போ நிப்பாட்ட போறாங்க. முன்னாடி இருக்கிற ஷீட் எடுக்க சொல்றாங்க. முன்னாடி வந்து இப்போ எல்லாமே திருப்பி உடைக்கிறோம், கிளீனா உடைச்சிருவான்ட்டு பயமுறுத்துறாங்க. நம்ம இடத்துல இருக்கிற இடம் ஒசூர் வரைக்கும் எங்குமே இல்லை. அந்த அளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு, 50 அடி இருந்துமே எங்களை வந்து டார்ச்சர் பண்றாங்க.
எங்களை மட்டும்தான் ஊர்ல டார்ச்சர் பண்றாங்க. ஊர்ல யாருமே வந்து எடுக்கல.
ஒரே ஒரு ஆள் மனு கொடுக்கறத வச்சு, ஸ்ரீனிவாச மூர்த்தி என்ற ஒரு மனு கொடுக்கறத வச்சு எங்களை வந்து பலி எடுக்கிறாங்க.
எவ்வளவு பேர் பாதிக்கப்படுது?
இதனால ஒரு 30-40 பேர் பாதிப்படுறாங்க. ஒரு 20 வீடு பாதிப்படுது. நீங்க வந்து பார்த்து கூட அது இது பண்ணலாம்.
அது ஒரு ஆளுக்கு
ஒரு ஆள்னால இவ்வளவு பேர் பாதிப்படுறாங்க.
அந்த சீனிவாசமூர்த்தி
பையன் பாருங்க, இவன் உளுந்து அந்த படிக்கட்டு இது பண்ணதுனால உளுந்து இவனுக்கு மண்டை ஓப்பன்.
இத்தனை மக்களுக்கு கஷ்டம்.
ஒருவேளை சத்து இருந்தா என் பசங்களுக்கு யாராவது
இத்தனை மக்கள் இத்தனை வீடுக்கு கஷ்டம்.
வயசானவங்க, மத்தவங்க.
மத்தவங்க இறங்க முடியல, ஏற முடியல சார். தண்ணி கொண்டு வர முடியல, ஒண்ணுமே இல்ல அங்க. ஆக்சுவலி எல்லாமே அது என்ன சொல்றாங்க, அப்படி பந்தாயிருக்காங்க.
40 வருஷம் கடை.
அங்கதான் கடை வச்சிருந்தோம். கடையும் உடைச்சிட்டாங்க. அது ஆல்ரெடி ஹைவேல இருந்தா உடச்சு எடுத்துட்டாங்க. நாங்க அதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணல. இப்ப கூட ஹைவேல இருந்த படிக்கட்டு தான் உடச்சிட்டாங்க. அப்ஜெக்ஷன் பண்ணல. எங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்க சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம்.
என்ன சொன்னாங்க?
நடவடிக்கை எடுக்கிறான்னு கலெக்டர் சொன்னாங்க. நடவடிக்கை நம்மளுக்கு எடுத்தா நல்லா இருக்கும். ஜனங்களுக்கு சாதகமா எடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு ஆளுக்காக எடுக்கக்கூடாது. சோமேஷ் என் பேரு.